வணக்கம் குழந்தைகளா, இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு சின்ன கதை சொல்லப் போறேன். இந்த கதை நம்ம வாழ்க்கையில வாய்ப்பு எவ்வளவு முக்கியம்னு உங்களுக்கு உணர்த்தும். ஒரு காலத்துல ஒரு சின்ன கிராமத்துல ஒரு உழைப்பாளி இருந்தான். அவன் தினமும் மண்ணை தோண்டி அந்த மண்ணை அவன் கழுதை மேலே ஏற்றி விற்றுதான் வாழ்க்கையை ஓட்டுவான். ஒரு நாள் மண்ணை தோண்டும் போது ஒரு ஜொலிக்கும் கல் அவன் கண்ணுல பட்டுச்சு. அவனுக்கு அதோட மதிப்பு தெரியல. அழகான கல், இதை வைத்து கழுதைக்கு அலங்காரம் பண்ணலாமேனு அந்த கல்லை கழுதையோட கழுத்துல கட்டினான். ஒரு நாள் அவர் கிராமத்துக்குள்ள போகும்போது ஒரு கடைக்காரன் அந்த கல்லை பார்த்தான். என்ன கல் இது, ரொம்ப ஜொலிக்குதேன்னு கேட்டான். அதுக்கு அவன் இது சும்மா மண்ணுல கிடைச்ச கல் தான்னு சொன்னான். கடைக்காரன் ஐம்பது ரூபாய் கொடுத்து அந்த கல்லை வாங்கிக்கிட்டான். அதை கடை தராசுல தொங்க விட்டுட்டான். ஒரு நாள் ஒரு நகைக்காரன் கடைக்குள்ள வந்தான். அந்த கல்லை பார்த்ததும் அவனுக்கு புரிஞ்சு போச்சு, இது சாதாரண கல் இல்ல, இது ஒரு வைரம்னு. இத எவ்வளவுக்கு விப்பீங்கன்னு கேட்டான். அந்த கடைக்காரன் நூறு ரூபாய்க்கு கொடுக்கறன்னு சொன்னாரு. அதுக்கு அந்த நகை கடைக்காரன் எண்பது ரூபாய் தரேன் தரியான்னு கேட்டான். ஆனா கடைக்காரன் அதுக்கு ஒத்துக்கல. நகைக்காரன் நாளைக்கு வந்து கேட்டா எண்பது ரூபாய்க்கு கொடுத்துடுவாருன்னு நினைச்சுக்கிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. அன்னைக்கு சாயங்காலமே வேறொரு நகைக்காரன் அந்த கிராமத்துக்கு வந்தான். அவன் அந்த வைரத்தை பார்த்ததும் ஒரு நொடியும் யோசிக்கல. நூறு ரூபாயா? சரி கொடுங்கன்னு உடனே பணம் கொடுத்து வைரத்தை வாங்கிக்கிட்டான். அடுத்த நாள் முதல் நகைக்காரன் வந்து கேட்டான். ஆனா அங்க அந்த வைரம் இல்ல. நகைக்கடைக்காரன் கோபத்துடன் அந்த கடைக்காரனை பார்த்து அது ஒரு விலைமதிப்பற்ற வைரம் என்று சொன்னார். கடைக்காரன் சிரித்துக்கொண்டே, எனக்கு அது வைரம்னு தெரியாம நான் அதை நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டேன். ஆனா உங்களுக்கு தெரிஞ்சும் இருபது ரூபாய்க்காக நீங்க வாங்கல. அப்போ நீங்க இழந்தது வைரம் இல்ல, உங்களுக்கு கிடைத்த வாய்ப்பு என்று கூறினார். குழந்தைகளா, இந்த கதை நமக்கு மூணு விஷயம் சொல்லுது. ஒன்று, வாய்ப்பு வந்தா தாமதிக்காதீங்க. இரண்டு, எல்லா இடத்துலயும் கஞ்சத்தனம் வேண்டாம். மூன்று, எந்த விஷயத்தையும் நாளைக்குனு தள்ளி போடக்கூடாது. வாய்ப்பு உங்களுக்காக காத்திருக்காது. கிடைக்கிற வாய்ப்பு நீங்க தான் சரியா பயன்படுத்திக்கணும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையோட சந்திப்போம்.